பொங்கல் இந்த வார்த்தையோட நேரடி அர்த்தம் என்ன தெரியுமா? பொங்கி வழிதல். ஆனா இது சும்மா பானையில அரிசி பொங்குறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. அந்த பொங்கி வழிதல் வெறும் சோறு பொங்குறது இல்ல, அது நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், நம்பிக்கை, செழிப்பு, ஒற்றுமைன்னு எல்லாமே நிறைஞ்சு வழியணும் அப்படின்றதோட ஒரு அழகான குறியீடு. முதல்ல இயற்கை சக்திங்களுக்கு நன்றி. சூரியன், மண், மழை இதுக்கெல்லாம் நன்றி சொல்றது. ஏன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு மனுஷனாலையும் தனியா உணவு உருவாக்க முடியுமா? அந்த உண்மையை தான் இது நமக்கு ஞாபகப்படுத்துது. அடுத்து ரெண்டாவது நன்றி, நம்மளோட உழைப்புல பங்கெடுக்கிற உயிர்களுக்கு. அதுதான் MattuPongal. மூணாவது நன்றி சமூகத்துக்கு. அதுதான் KaanumPongal. குடும்பங்களும் சுத்தி இருக்கிற சமூகமும் ஒன்னா சேர்ந்து அந்த அறுவடையோட சந்தோஷத்தை பகிர்ந்து தங்களுக்குள்ள இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்துற ஒரு நாள்.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
யோசிச்சு பாருங்களேன், நாம எல்லாருமே ஒரு வேகமான உலகத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் கொஞ்சம் நின்னு நிதானமா யோசிக்க சொல்ற ஒரு பழங்கால ஞானம் இருக்கு. அதுல இன்னைக்கு நாம தேடிட்டு இருக்கிற எத்தனையோ பதில்கள் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாமா? இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் வேகம், மெஷின்கள், ஒரு செகண்ட் கூட பொறுமை இல்லாத நவீன உலகம். இன்னொரு பக்கம் ஞானம், பொறுமை, இந்த மண்ணோட ஆழமா வேரூன்றிய ஒரு பழங்கால வாழ்க்கை முறை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம எங்க நிக்கிறோம்? ஒருவேளை இந்த கேள்விக்கான பதில் ஒரு பண்டிகையில இருக்கலாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த நிறுத்தம் ஒரு பலவீனம் இல்லை, இது ஒரு ஆழமான ஞானம். அந்த ஞானம் இருக்கிற நிலம்தான் TamilNadu. அந்த புனிதமான தருணம்தான் பொங்கல். வாங்க, பொங்கல் வெறும் ஒரு பண்டிகை இல்ல, அது ஒரு தத்துவம்னு நாம ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல இந்த பண்டிகையோட இதயத்துக்குள்ள போவோம். அது என்னன்னா பொங்கி வழிதலின் பொருள். பாருங்க, இது வெறும் அறுவடை கொண்டாட்டம் மட்டும் கிடையாது, இது ஒரு முழுமையான தத்துவம். அதுவும் அந்த தத்துவம் வேற எங்கேயும் இல்ல, அதோட பேர்லயே அடங்கியிருக்கு.
பொங்கல் இந்த வார்த்தையோட நேரடி அர்த்தம் என்ன தெரியுமா? பொங்கி வழிதல். ஆனா இது சும்மா பானையில அரிசி பொங்குறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல.
அந்த பொங்கி வழிதல் வெறும் சோறு பொங்குறது இல்ல, அது நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், நம்பிக்கை, செழிப்பு, ஒற்றுமைன்னு எல்லாமே நிறைஞ்சு வழியணும் அப்படின்றதோட ஒரு அழகான குறியீடு.
இதுதான் தலைமுறை தலைமுறையா நம்ம முன்னோர்கள் நமக்கு கடத்திட்டு வந்த ஒரு ஆழமான நம்பிக்கை. நாம இயற்கையை மதிச்சா அது நமக்கு தேவையானதை விட அதிகமாவே திருப்பி கொடுக்கும். சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்.
பொங்கலோட தத்துவமே நன்றி உணர்வா மையமா வச்சதுதான். அதுவும் சும்மா இல்ல, மூன்று புனிதமான நன்றிகள். இது நாம தடியா இல்ல, நம்மள வாழ வைக்கிற பல உறவுகளோட பிணைக்கப்பட்டிருக்கும்னு ஞாபகப்படுத்துற ஒரு ரொம்ப அழகான வழக்கம். அது என்னென்னன்னு பாப்போமா?
முதல்ல இயற்கை சக்திங்களுக்கு நன்றி. சூரியன், மண், மழை இதுக்கெல்லாம் நன்றி சொல்றது. ஏன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு மனுஷனாலையும் தனியா உணவை உருவாக்க முடியுமா? அந்த உண்மையத்தான் இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
அடுத்து ரெண்டாவது நன்றி, நம்மளோட உழைப்புல பங்கெடுக்கிற உயிர்களுக்கு. அதுதான் MattuPongal. இது ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்பவே தனித்துவமானது. ஏன்னா இது மாடுகளை வெறும் கருவிகளா பார்க்காம நம்ம விவசாயத்துல, நம்ம வாழ்க்கையில நம்மளோட பார்ட்னர்ஸா, பங்காளிகளா மதிச்சு நன்றி சொல்ற ஒரு வழக்கம். கடைசியா மூணாவது நன்றி சமூகத்துக்கு. அதுதான் KaanumPongal. குடும்பங்களும் சுத்தி இருக்கிற சமூகமும் ஒன்னா சேர்ந்து அந்த அறுவடையோட சந்தோஷத்தை பகிர்ந்து தங்களுக்குள்ள இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்துற ஒரு நாள். பொங்கலோட இந்த தத்துவங்கள் எல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப மாடர்னா தோணலாம் இல்லையா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது காலத்தால் அழியாத ஒரு பாரம்பரியம். இது ஒன்னும் இன்னைக்கு நேத்தா ஆரம்பிச்ச பண்டிகை கிடையாது. அதோட ஆழமான வரலாற்று வேர்களை பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
பொங்கலோட வேர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி போகுது. சங்க இலக்கியங்கள்லயே நிலம், மழை, விவசாயிகள் பத்தின குறிப்புகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த பாரம்பரியம் எத்தனையோ தலைமுறைகளை கடந்து இன்னைக்கும் நம்ம பூமியில இருக்கிற பழமையான உயிர்ப்புள்ள பாரம்பரியங்கள்ல ஒன்னா இருக்கு.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம பேசுற பெரிய பெரிய வார்த்தைகள், கான்செப்ட்ஸ், இதுக்கெல்லாம் அன்னிக்கே நம்மகிட்ட ஒரு வாழ்க்கை முறை இருந்திருக்கு. இயற்கையோட ஒன்றி வாழ்றோமா, அதுக்கு இப்போ பேரு ஈகோ கான்ஷியஸ்னஸ். சமநிலைய புரிஞ்சுக்கிறோமா, அதுக்கு இப்போ பேரு சஸ்டெயினபிலிட்டி. எல்லா உயிர்களையும் மதிக்கிறோமா, அதுதான் என்வாயன்மெண்டலிசம். இந்த தத்துவம் காலத்தை எவ்வளவு தாண்டி சிந்திச்சிருக்கு பாருங்க.
சரி, இவ்ளோ பழமையான ஒரு பாரம்பரியம் இன்னைக்கு நமக்கு எப்படி பாடமா இருக்க முடியும்? அதுவும் இவ்ளோ களைச்சு போன நம்ம உலகத்துக்கு பொங்கல் என்ன தருதுன்னு பார்க்கலாம். இது முன்னெப்போதையும் விட இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரு பக்கம் பாருங்க, காலநிலை மாற்றம், தாங்க முடியாத மன அழுத்தம், நம்ம வேர்களிலிருந்து நாமளே விலகி போனதுன்னு எத்தனையோ நவீன பிரச்சனைகள். இன்னொரு பக்கம் பொங்கலோட தத்துவம் ரொம்ப சிம்பிளான ஆனா ஆழமான தீர்வுகளை ஞாபகப்படுத்துது. இயற்கைய மதி, எளிமையா வாழு, சமூகத்தை உயர்வா நென.
அப்போ பொங்கல் நமக்கு என்னதான் சொல்ல வருது? ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த சில விஷயங்களை ரொம்ப மென்மையா ஞாபகப்படுத்துது. வேகத்தை குறை, நன்றியோட இரு, இயற்கையா மதி, உழைப்புக்கு மதிப்பு கொடு, எளிமையா வாழு. பாருங்க, இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம நவீன வாழ்க்கைக்கு எவ்ளோ தேவைப்படுது. ஒருவேளை இந்த தத்துவத்தோட மிக சக்தி வாய்ந்த செய்தி இதுவாகத்தான் இருக்கும். நாம இந்த பூமிக்கு உரிமையாளர்கள் இல்ல, நாம இந்த பூமிக்கு சொந்தமானவர்கள். இந்த ஒரு பார்வை மாற்றம் போதும் இல்லையா?
கடைசியா ஒரு கேள்வி. உண்மையான முன்னேற்றம்ங்கிறது நாம என்ன சம்பாதிக்கிறோம் என்பதுல இல்ல, நாம எதுக்கெல்லாம் நன்றியோட இருக்கோம் என்பதுல அளவிடப்பட்டா இந்த உலகம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?